உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு Bhudhan aditya yogam. என்னன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு கன்னியில் bhudhan உச்சம் பிளஸ் ஆட்சி அடைந்து அந்த bhudhan பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து உங்களுடைய ஆறாம் பாவத்தில் பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த Bhudhan aditya yogam. இந்த Bhudhan ஆதித்ய யோகம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு நிபுணா யோகம்னு சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தர் தான் செய்யக்கூடிய செயலை கண்டு மற்றவர்கள் வியப்படைகிற அளவுக்கும் முடியாத காரியத்தை முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை, அறிவாற்றலையும் ப்ளஸ் துணிச்சல் தைரியம் சம்பந்தப்பட்ட பலமான செயல் திறனையும் கொடுக்கக்கூடிய சூரிய பகவான். அப்போது bhudhan அறிவாற்றலை கொடுக்க கொடுக்கக்கூடியவர், புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியவர். சூரிய பகவான் உலகத்துக்கே பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய அவர் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அழகா அது உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ரிசல்ட்டாக தரக்கூடிய கால அமைவுகளாக இது இருக்கும். இந்த காலகட்டங்கள் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் மட்டுமே இது இருக்க போகுது. குறிப்பாக மேஷராசி என்பர்களுக்கு உங்களுடைய சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல தான் இந்த அமைப்பு உருவாகுது. அப்போது ஆறாம் பாவத்தில் சூரியனோ சனியோ ராகுவோ பாவ கிரகங்கள் அங்கே நின்றாலே உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஜனன ஜாதகத்திலேயே அது கிடைச்சிடும். அப்பேற்பட்ட அமைப்பு ஒரு ஜனன ஜாதகத்தில் அந்த இடத்துல கிரகங்கள் அப்படி அமைந்தால் மாபெரும் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு ஜாதகமாக அது மாறும். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு தான் இது. அப்பேற்பட்ட அமைப்பு இந்த காலகட்டங்களில் நமக்கு அமையுதுன்னா ரொம்ப நாளாக சவாலாக இருக்கக்கூடிய விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல் ஆக்கக்கூடிய ஒரு கால அமைவாக இது உங்களுக்கு திகழப்போகுது. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து முயற்சிகளில் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு ஒரு பெரும் ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்க போகுது. அந்த கால அமைவுகளில் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைவுகள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதில்லை, செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து நீங்கள் நேர்மை, கண்ணியம், தன்மானத்திற்கு பங்கம் வராமல் பார்த்துக்கிறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க. அது மட்டுமல்ல, ஒருத்தர்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டா அதை காப்பாற்றணும், எப்பேற்பட்டாவது அதை நாம் முடிக்கணும், வாங்கின பணத்தை சரியாக கொடுத்துடணுன்ற விஷயத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து என்னன்னே தெரியல, என்ன எஃபர்ட் போட்டு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்களுடைய முழு முயற்சிகளையும் போட்டு உங்களுடைய தகுதிக்கு மீறிய ரிஸ்க் எடுத்தும் கூட சக்ஸஸ்ஃபுல் ஆக வேண்டிய விஷயங்கள் ட்ராப் ஆகுதுன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம். இதில் உண்மையை சொல்லணும்னா மேசராசி அன்பர்களுக்கு இது மட்டும்தான் பிரச்சனையானா இல்லை, ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு என்னன்னே தெரியல, எதிர்முனையில் வந்து நிற்குது. ரொம்ப நாள் உங்களுக்கு கூடயே இருந்து பழகி அவங்களுக்காக என்னென்னவோ செய்து ரிஸ்க் எடுத்து நமக்கானவங்க நமக்கு வேண்டியவங்க நினச்சவங்களே இன்றைக்கி உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை. நினச்சி கூட பார்க்கல, இதுதான் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிங்க, இப்படி தான் லைஃப் எல்லாமே இந்த மாதிரியாக அமையும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ பார்த்தா எல்லாமே யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு சில பிரிவுகளையும் துரோகங்களையும் கண்டு அதிர்ச்சி அடைந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. எல்லாருக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க. இன்றைக்கி உங்களுக்கு யாராவது ஆறுதல் சொன்னால் பரவாயில்லையே, மனசை விட்டு நம்மளை சார்ந்தவங்கக்கிட்ட பேசுனா நல்லா இருக்குமே நினைக்கிறீங்க. பட் அதை பேசினா கூட நாளைக்கு அதையும் உங்களுக்கு வீக் பாயிண்ட்டாக மாறிடுமோன்ற அளவுக்கு நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா நம்பி கொடுத்த பணம் இன்னைக்கு உங்கள் கைக்கு வரலை. ஏன்னா நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து நீங்கள் எதையாவது ஒரு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் தொழில் ரீதியிலையோ இல்லை நம்ம ஒரு பூமி வீடு சார்ந்த ரீதியிலையோ ஒன்று உருவாக்கணுன்ற கஷ்டப்பட்டு வச்சுருந்த பணம் உங்களுக்கு வேண்டியவங்கன்னு சொல்லி கொடுத்து இப்போ கடைசியில் அவங்க கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்முனையில் நிற்கிறதுனால இது எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அடுத்த காலகட்டங்கள் என்ன செய்கிறது, இன்றைக்கி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உருவாக்கி நல்லா இருக்கணும், குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணணுன்ட்டு ரிஸ்க் எடுத்து உங்கள் தொழிலை அடுத்துக்கடுத்து கொண்டு போகணும்னு எதிர்பார்த்து இன்றைக்கி கடன் சுமைகளில் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி தாங்கி நிற்கக்கூடிய நிலம் உருவாயிடுச்சு. கடந்த நாலஞ்சு வருஷமாகவே இந்த நிலைமை ரொம்ப நீடிச்சுக்கிட்டு இருக்குது. நிறைய ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, பண்ணுறீங்க, ஒர்க் அவுட் ஆச்சுன்னா எங்கேயோ போயிடலாம். பட் ஒர்க் அவுட் ஆக வேண்டிய விஷயங்கள் கூட ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை டவுன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த நிலைமை உருவாயிட்டே இருக்குது. அப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வழி வாய்ப்பு நமக்கு ஒரு நல்ல நேரம் அமைஞ்சால் போதுமேன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருந்தது. அந்த எதிர்பார்ப்பிற்குரிய காலகட்டங்கள் உங்களுக்கு வரக்கூடிய இந்த தருணங்களில் பாசிட்டிவாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு ராகு இப்போ பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கார், இது ஒரு ஹைலைட்டு. அப்போ ராகுவால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு உருவாகணும். அந்த திருப்பத்திற்குரிய ஒரு அருமையான அமைப்பு என்னென்னா bhudhan உச்சம் ப்ளஸ் ஆட்சி ஆறாம் வீடு. எந்த கடனை பார்த்து, எந்த கடன் சுமைகளை கண்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கே உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உங்களை விட்டு விலகி போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிச்சோ அந்த கடனை அடைக்கிறதுக்குண்டான வழி பிறக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் இந்த ஆறாம் வீடுன்றது உங்களுக்கு உங்களுக்கு நெகட்டிவ், உங்களுக்கு ஆகாத விஷயங்கள் எல்லாமே எது எதெல்லாம் உங்களுக்கு எதிர்முனையில் நின்று வேலை செய்யுமோ அது எல்லாம். அப்போது அந்த ஆறுன்றது உங்களுடைய எதிரிகளும் உங்களை விட்டு விலகக்கூடிய நிலைமை அந்த இடத்துல உருவாக போகுது. ஏன்னா சூரிய பகவான் பலமான ரீதியில் அந்த இடத்துல அமர்ந்து எப்பேற்பட்ட எதிரியையும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போது தடைகள் நீங்குதுன்றது நூறு சதவீதம் உண்மை. கடன் சுமைகள் விலகப் போகுதுன்றது அதை விட பலமான ஒரு விஷயம். ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனைகளை சந்தித்து தீராத ஒரு வியாதியாக மாறி இன்றைக்கி எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் எந்த மருத்துவத்துறைக்கு போனாலும் எல்லாமே அந்த நேரத்தில் ஏதோ ஒன்று செய்கிற மாதிரி இருக்குது. பட் அடுத்த நிமிஷம் மீண்டும் அந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமை தான் இங்கே இருக்கே தவிர குறையக்கூடிய சூழல் இங்கே இல்லாத ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். நூறு சதவீதம் அது ரிலீஃப் ஆகிடும். குறிப்பாக நரம்பு, ஜவ்வு, ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல குறிப்பாக பேக் டிஸ்க், முதுகெலும்பு ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக பெண்களுக்கு அந்த விதமான பாதிப்புகள், குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இதிலிருந்து ஒரு நிமோஷனங்கள் கிடைக்குமா நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த கிரகங்களுடைய அமைவுகளால் ரோகம், சத்ரு அதாவது எதிர்ப்பு, கடன், தீரா கடன் நீங்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நாளாக முடிக்காமல் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுடைய பூமி சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யக்கூடிய காலமாக இது இருக்க போகுது.
கவலைகள் வேண்டியதில்லை. மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த இலக்கை அடையிறதுக்குண்டான அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு உருவாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் உங்கள் கூட பிறந்தவர்கள் இத்தனை காலமாக நீங்கள் எல்லா நல்லதையும் செய்தும் இன்னைக்கு பல துரோகங்களை கடந்து இன்னைக்கு அவங்க உங்களை குற்றவாளியாக்கி இன்னைக்கு பெரிய லெவலில் மன உளைச்சலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரக்கூடிய வழிகளும் வாய்ப்புகளும் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. இதில் பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கும் பொழுது மட்டும் சற்று எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்படுங்க. அடுத்தது பெற்ற பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் வண்டி வாகனங்கள் ரீதியில் அவங்க போகக்கூடிய அந்த பயணங்களில் ரொம்ப கவனம் வேணுன்றதை நீங்கள் உணர்த்தணும். ரொம்ப எச்சரிக்கையுடன் அந்த விஷயத்தில் செயல்படுத்தணும். அதே போல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் கூடி வரும். அதே சமயம் சற்று எச்சரிக்கையுடன் ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும். திருமண விஷயங்கள் கொஞ்சம் ஏமாந்தாலும் மேஷராசி அன்பர்களே கொஞ்சம் ஏமாந்தாலும் அப்புறம் அவங்க வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கும், குறிப்பாக இன்றைக்கி ஆப்போசிட்டாக உங்களுடைய குடுக்கல் வாங்கல் எந்த குடும்பத்தில் வச்சுக்கிட்டீங்களோ அந்த குடும்பமே உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களை குற்றவாளியாக்கி வீண் பழிகள் சுமத்தி அது பெரும் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுத்துரும். அதனால் சற்று கவனத்துடன் அவர்களது ஜாதகத்தை பார்த்து இரு ஜாதகங்களையும் இணைத்து இரு ஜாதகங்களும் நல்ல ஒத்து கட்டங்கள் ரீதியில் நல்ல ஒத்து வருதா, வெறும் பொருத்துங்களை மட்டும் பார்த்துட வேண்டாம், எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து பார்த்து செயல்படுங்க. நூறு சதவீதம் திருமணம் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மேஷராசி என்பர்கள் நீங்கள் ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து அந்த திருமண முயற்சிகள் நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு அருமையான வாழ்க்கை அமையறதுக்கு உண்டான காலமாக இது இருக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவத்தில் இருந்த அந்த குரு பகவான் இப்போ டைரெக்டாக உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறார். இது உங்களுடைய வாழ்க்கையில் பாக்கியங்களை கொடுக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணத்திற்குண்டான வாய்ப்பும் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதில் மேஷராசி அன்பர்களுக்கு சற்று வேலைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சுமைகள் குறையும். உங்களை சுற்றி ரொம்ப உங்களுக்கு தொந்தரவுகள், நெருக்கடிகள் கொடுக்குறவங்க, டார்ச்சராக நாம் இந்த வேலையை விட்டு வெளியில் போயிடலாமா, வேற எங்கேயாவது வேலையை தேடி போயிடலாமான்ற அளவுக்கு நீங்கள் யோசிச்சிங்க இல்லையா, அந்த அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில் வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தொந்தரவுகளாக இருக்கிறவங்க உங்களுக்கு சாதக நிலையாக மாறக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. மொத்தத்தில் தொழில் வளர்ச்சி, வேலை ரீதியில் ஒரு ப்ரொமோஷன் வரைக்குமே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் ஆகும். சிலருக்கு உண்மையை சொல்லணும்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சடனாக வேலை நம்மளை விட்டு போய் போகக்கூடிய நிலைமை உருவாக்குது. இது என்ன செய்ய போகிறோம்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான அடி எடுத்து வச்சு சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்களுடைய ஜனன ஜாதகம் ஹை கிளாஸான அமைவுகளை கொடுக்கணும்னா இந்த கோச்சாரத்திற்கு அந்த ஜாதகமும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதில் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த சூரியன் bhudhan இங்கே எத்தனைகள் பெற்றிருக்கிறாங்க? ஒரு மூணுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் ஜாக்பாட் அடித்த மாதிரி அதிர்ஷ்டமாக மாறும். மூணு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்கலாம். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.